ஹாய் மக்களே, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இங்கே பாருங்கள், சுட சுட சாதம். இங்கே பாருங்கள், சுட சுட சாதம் ரெடி ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் இங்கே பாருங்கள், இங்கே பாருங்கள், கறி குழம்பு. அதுக்கப்புறம் கறி குழம்பு. அதுக்கப்புறம் இங்கே வந்து இங்கே பாருங்கள், கறி குழம்பு. அதுக்கப்புறமா பாயாசம். இங்கே பாருங்கள், பாயாசம் செஞ்சுருக்கேன். அதுக்கப்புறம் காலையில் வந்து டீ போட்டு டீ செஞ்சுருக்கேன். இதுதான் இன்றைக்கான சமையல் முடிஞ்சிச்சு. இங்கே பாருங்கள், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி மக்களே, பாய்.